இனிய நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது பொது தமிழில் புதிய பாத பாடத்திட்டத்தில் அலகு ஒன்று. அலகு ஒன்றில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து டு சிக்ஸ்த்துலேருந்து சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்கும் இருக்கிற பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். சிலபஸ் வைஸாக இது குரூப் டூ குரூப் ஃபோர் ஆகிய சிலபஸ்க்கு சிலபஸில் வரும். T N P S C group two group four எழுதுனால அவங்களுக்கு இது வந்து வரும். பார்த்திங்கன்னா பிரித்து எழுதுக ஆறாம் வகுப்பு பிரித்து எழுதுக பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு அமுதென்று அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். இது மாதிரி ஒன்று ஒன்றா சொன்னோன்னா ரொம்ப லேட் ஆகும். நான் வந்து இந்த பிடிஎஃபாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். இது ஆறாம் வகுப்பு பிரித்து எழுதுக பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தெட்டு ஒரு நாற்பத்தி ஒரு பிரித்து எழுதுக சே பிரித்து எழுதுக இருக்குது. அப்புறம் வந்து ஏழாம் வகுப்பு ஏழாம் வகுப்பில் ஒரு முப்பத்தி நான்கு பிரித்து எழுத கொடுத்துருக்கேன். அப்புறம் எட்டாம் வகுப்பில் எட்டாம் வகுப்பில் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ஒரு முப்பத்தி நான்கு பிரித்து எழுதுக. அப்புறம் ஒன்பதாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பில் அதிகமாக இதில் பிரித்து எழுது சேர்த்து எழுதுக்கலாம் இல்லை. அடுத்து பத்தாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் ஒரு ஏழு இருக்குது. அப்புறம் அதே மாதிரி சேர்த்து எழுதுக சேர்த்து எழுதுக ஆறாம் வகுப்பு சேர்த்து எழுதுகல ஒரு முப்பது முப்பத்தொம்போது சேர்த்து எழுதுக இருக்குது. அப்புறம் ஏழாம் வகுப்பில் சேர்த்து எழுதுக ஒரு இருபத்தி அஞ்சு இருக்குது. எட்டாம் வகுப்பு சேர்த்து எழுதுக இருக்குது. இது வந்து நான் கையாலே எல்லா புக்ஸும் தேடி பார்த்து எழுதுனது. எட்டாம் வகுப்பு சேர்த்து எழுதுக பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு இருக்குது. ஒன்பதாம் வகுப்பு அதாவது பத்தாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்பு நாற்பத்தி ஆறு, பத்தாம் வகுப்பு வந்து ஒரு எட்டு எட்டு. அப்புறம் வந்து பதினொன்றாம் வகுப்பு சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து ஒரு ஒம்பது, பிரித்து எழுதுக வந்து பதிமூன்று, சேர்த்து எழுதுக பதிமூன்று. உங்களுக்கு டைம் ரொம்ப சேவ் ஆகும். நான் அதை டெலிகிராமில் பிடிஎஃபாகவும் கொடுக்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் டெட்டுக்கும் டிஎன்பிசிக்கும், டெட்டுக்கு வேறு சிலபஸ்ஸு, டிஎன்பிசிக்கு வேறு சிலபஸ். டெட்டுக்கு வந்திங்கன்னா புக்ஸு தமிழ் புக்ஸில் இலக்கண பகுதி, உரைநடை பகுதி, செயல் பகுதி சேர்த்து ஒரு புக்ஸ் இருக்குது. அதை அதை அந்த நான் நடத்தி பிடிஎஃபாக கொடுக்குறேன். டிஎன்பிசிக்கு அந்த அலகு வைஸை ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து நான் பிடிஎஃப் டெலிகிராமில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெலிகிராம் போய்ட்டு அங்கேயும் லிங்க்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் பிடிஎஃப் எடுத்து ஜெராக்ஸ் போட்டு படிக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.